நான் மாவட்ட விளையாட்டு அலுவலர் வினு. எனக்கு சொந்த ஊர் மதுரை. சரிங்களா? இங்கே வந்து 14 வருஷம் ஆச்சு. 12 வருஷம் கோச்சாக இருந்திருக்கிறேன். லாஸ்ட் 2 இயர்ஸாக தான் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் ஆஃபீஸராக ப்ரொமோஷன் ஆனேன். சரிங்களா? என்னுடைய ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் வந்து மாற்றுத்திறனாளிகள் தான். நான் வந்து வெயிட் லிஃப்டிங்கில் பிளேயராக இருந்திருக்கிறேன். என்னோடய ஸ்டூடெண்ட்டை வந்து நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் மெடல் பண்ண வச்சுருக்கிறேன். ரயில்வேல அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கிறாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இந்த 3% வேலை வாய்ப்பில் 100 பேருக்கு போட்டதில் என்னுடைய ஸ்டூடெண்ட்டும் அதில் ஒரு பொண்ணு இருக்கிறாங்க. இதெல்லாம் நான் ஏன் சொல்ல வரேன்னா, இதோட பேக் போன் யாருன்னு சொன்னால் உங்களை தான் நான் சொல்லுவேன். வெயிட்டு தூக்கும் போது கால் அடிபடும், கை அடிபடும், இன்ஜுரி தான் ஆகும். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு முடியல, தூக்க முடியலை, இங்கே வலிக்குது. அப்போ உங்களை தான் நான் காட்டுவேன் வீடியோவில். ஒவ்வொரு வீடியோலையும் உங்களுடைய மூமெண்ட்ஸ், உங்களுடைய அச்சீவ்மெண்ட்ஸு, உங்களை மாதிரி உள்ள மாற்றுத்திறனாளிகளை காட்டும்போது மோட்டிவேஷன். கடவுள் வந்து அவங்களுக்கு வந்து மன தைரியத்தை கொடுத்துருக்காங்க, அவங்களுக்கு உடல் உறுப்பை கொடுத்துருக்காங்க, அவங்க மன உறுதியை கொடுத்துருக்குறாங்க. அவங்க பவர்ஃபுல்லான ஆள். அவங்கள பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு ஒன்று, உங்களை வச்சு தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்தது. இதை நான் எங்கேயுமே எந்த இடத்துலையுமே ரொம்ப பெருமையாக சொல்லுவேன். அதனால் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் நல்லா சிறப்பாக வரணும், நல்லா பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த ஹெல்ப்புனாலும் நான் கலெக்டர் மேம் மூலியமாக, கலெக்டர் மேம் வரதா இருந்தது. மேம் வந்து வேறு ஒரு வேலை நிமித்தமாக என்னை வந்து கண்டக்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. வருத்தத்தையும் சொன்னாங்க. மேம் எந்த ஹெல்ப்னாலும் கேட்க சொல்லியிருக்காங்க, கண்டிப்பாக செய்வாங்க. சரிங்களா? கீழே போடணுமா கையில்? ரைட்டா? ரைட்.